சிஸ்டர், உங்க பையன் என்ன பண்றான்? என் பையன் வெளிய விளையாடிட்டு இருந்தான் சிஸ்டர். இப்ப வந்தான், திரும்பியும் போனான். லீவுல எங்க அவங்க என்ன தோணுதோ அதான் செய்றாங்க. ஏஆர்எஸ் ராஜா ப்ரோ வாங்க வாங்க. ஹாய். ஏன் அந்த 24 ஹவர்ஸ்? அது தெரியல சிஸ்டர். எனக்கும் அப்படிதான் வந்தது. அது நான் சரியா ரீசன் கூட பார்க்கல. எதுக்கு 24 ஹவர்ஸ் டைம் எடுக்குதுன்னு கூட நான் கவனிக்கல சிஸ்டர். பசங்கள வச்சுன்னு நெக்ஸ்ட் டே போடும்போது வந்துடுச்சு. ஹாய் வேலு ப்ரோ வாங்க, welcome. லைவுக்கு புதுசா வந்திருக்கிறீங்க. லைக் போடுங்க. Okay, okay. அப்போ நாளைக்கு தியா சிஸ்டர் நாளைலருந்து லைவ் போடுறீங்களா? இல்ல, நான் போட மாட்டேன். ஏன்? அஞ்சாவது like. Thank you, thank you Kalidas அண்ணே. Thank you so much. Hi Sunil Kumar bro, welcome. Sis, நீங்க எந்த ஊரு? நான் சென்னை தாங்க. வேல்சாமி ஹாய், ஹாய் அண்ணே. ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். லைவுக்கு புதுசா வந்தவங்க லைக் போடுங்க. வணக்கம் அக்கா சொல்லிருக்கீங்க. வணக்கம் வணக்கம். வெள்ளூர், வெள்ளூர் என்ன இப்புவா? என்ன நேம்? வெள்ளூர் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். அம்மா வணக்கம் மதுரை. ஓகே ஓகே ராஜா அண்ணா. ஓகே வாங்க ராஜேந்திரன் அண்ணா வாங்க. என்ன பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க? வேலுசாமி ப்ரோ. சிஷ்யா ஏ சிஷ்யா ஓட்டு போட்டீங்களா? அண்ணா அதுக்காக தான் வந்து செய்யார் போயிருக்காங்க. முகமத் ப்ரோ வாங்க. ஹாய், வாங்க வாங்க. சென்னையா? பேச்செல்லாம் எங்க ஏரியா மாதிரி இருக்கே. நீங்க எங்க? நீங்க எங்க இருக்கீங்க? சுரேஷ் ஹாய் சுரேஷ் அண்ணே வாங்க வாங்க. ஹாய் பாலாஜி அண்ணே வாங்க. ஹலோ சொல்லியிருக்கீங்க. ஹலோ அண்ணா வாங்க. இல்ல, நான் ஃபர்ஸ்ட் 8க்கு வரைக்கும் வந்தேன். அப்புறம் நான் கொஞ்ச நாள் போடல. ஸோ எல்லாம் அன்சப் ஆயிடுச்சு. Okay okay okay. Hi மணி. வா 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 வா. போட்டாச்சு. எஸ், போட்டு விட்டோம் போட்டு விட்டோம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அண்ணே. நீங்க சாப்பிட்டீங்களா? TN 63 சிஸா? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? நான் ஹோம் மேக்கர்ண்ணா. ஹாய் சுரேஷ் அண்ணே. ஹாய் சொல்லியிருக்கீங்க. மணி மணி வந்ததும் மணி வந்தா ஒரு அடையாளம் இருக்குமே, அது இல்லையே. எங்க மணி?
அதான் லைவ் போட யோசிக்கிறேன் சிஸ். அப்படியா? Okay, okay, okay. Okay, பாருங்க, பாருங்க. உங்களுக்கு எது தோணுதோ நீங்க அந்த மாதிரி செய்யுங்க. மதியழகன் அண்ணே வாங்க. ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மணி, ஏன்பா முழிக்கிற? முழிக்காதப்பா, முழிக்காத. Thank you, thank you Mohammed அண்ணே. சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டேன் நானு. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் தக்காளி சாதம் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சசிமா, சித்தர் எங்கே சசிமா? சித்தரா? நீங்க எல்லாம் வச்சு செஞ்சுட்டீங்க சித்தரா. அவர் வந்து எஸ்கேப் ஆயிட்டார் போல. இருங்க, வருவாரு, பார்க்கலாம். தங்கையே, நல்ல நண்பர் சித்தர். அப்படியா? Okay, okay, okay. சித்தர் அண்ணே எங்கிருந்தாலும் வாங்க. சித்தர் அண்ணே எங்கிருந்தாலும் வாங்க. இருங்க, அவங்க வந்து புதுசா YT start பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க வருவாங்க, வருவாங்க. சித்தர் பறந்து போயிட்டார். வருவாங்க, வருவாங்க, வருவாங்க. மணி, ஆக்சுவலா வந்து நான் லலிதா சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்களோடது அவங்க ஐடி வச்சுன்னு வேற யாரோ வந்தாங்க மணி. நீ லைவுக்கு போனா சொல்லு அவங்க கிட்ட. என்ன ஊர் நீங்க? நாங்க சென்னைங்க. முழிக்காத. இப்போ இன்னைக்கும் வந்தாங்க. அது வந்து பட் அவங்களோடத போய் பார்த்தா எதுவுமே இல்ல. அதனால தான் சொன்னேன் நானு. நீ ரெகுலரா போவல்ல, அதனால தான் சொன்னேன் சொல்ல சொல்லி. நான் வேற அவங்க தான் வந்தாங்கன்னு நெனச்சுன்னு பேசின்னு இருந்தேன். லூஸ் மாதிரி.